நண்பர்கள் அனைவருக்கும் ஜெய்பீம், நமோ புத்தாயா. மீண்டும் உங்கள் அனைவரையும் Dr.babasaheb_ambethkar FM Tamil இந்த யூடியூப் சேனல் வழியாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பேச போகிறோன்னா, கொல்கத்தாவில் நடந்திருக்கக்கூடிய ஒரு மருத்துவ மாணவி, ஒரு மருத்துவர்னே சொல்லலாம், அந்த மருத்துவருடைய ஒரு மிகப்பெரிய கொடூரமான கொலை சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை தான் இப்போ நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பேச போகிறோம்னா, அந்த நிகழ்ச்சி எப்படி நடந்துச்சு, அதுக்கான குற்றவாளி யார், அதுக்கு என்ன தண்டனை வேணும் அப்படின்றத பற்றிலாம் நாம் பேச போகிறதில்ல. இந்த சமுதாயத்தில் நாம் தொடர்ந்து இப்படியான சம்பவங்களை பார்த்துக்கிட்டே தான் வந்துக்கிட்டே தான் இருக்கிறோம். தொடர்ந்து இந்த விஷயங்களை நாம் கடந்து போய்கிட்டே இருக்கிறோம். இந்த விஷயங்கள் நின்றுடுதானா நிற்கவே இல்லை, தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இதை பற்றி பேசணும் அப்படின்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தப்ப ஒரு விஷயம் என் மனசில் வந்து அப்பப்போ வந்து வந்து போயிட்டே இருந்தது. இப்படி ஒரு சம்பவம் வந்து ஏதோ ஒரு இஸ்லாமிய நாட்டில் நடந்ததாகவும், அந்த சம்பவத்துக்காக அந்த குற்றவாளிகளை வந்து தண்டிக்கிறதுக்கு அவங்க தலைகளை துண்டிச்சதா வந்து ஒரு வீடியோ வந்து இதுக்கு முன்னாடி வந்துச்சு. அப்படி ஒரு வீடியோ வந்து எனக்கு அடிக்கடிக்கு கற்பனையில் இப்படி வந்துட்டு போயிட்டே இருந்தது. இந்த சம்பவத்துக்கு இப்படியான தண்டனை சரியாக இருக்குமா அப்படின்ற மாதிரி அடிக்கடிக்கு என் மனசில் வந்துட்டு போயிட்டே இருந்தது. திடீர்னு பார்த்தா என்னுடைய ஒரு தோழி வந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த வீடியோ எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புனாங்க. இன்னைக்கு அனுப்புனாங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அனுப்புனாங்க. இந்த மாதிரி வந்து இது கற்பழித்த ஒரு குற்றவாளிகளை வந்து தலையை துண்டிச்சு தண்டனை கொடுத்துருக்குறாங்க, இந்த மாதிரி தண்டனை கொடுக்கணும் இந்தியாவிலையும் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ எனக்கு அனுப்பிச்சாங்க. அதாவது இத்தனை நாளாக கற்பனையில் எனக்குள்ளே ஓடிட்டு இருந்த அந்த விஷயம் திடீர்னு எனக்குள்ளே அந்த அந்த ஒரு செய்தியாக எனக்கு கிடைச்சப்ப உடனடியாக இதை பேசி ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு வந்துச்சு. ஸோ இந்த வீடியோவில் நாம் என்ன பேச போகிறோம்னா, இதுக்கப்புறம் இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா நாம் எல்லாரும் என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி தான் நாம் பேச போகிறோம். முதல் விஷயம் என்ன, இயற்கையாக வந்து ஒரு ஆணும் பெண்ணும் சமம் கிடையாதுங்க. அதை நாம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஆண் பலமானவன், பெண் கொஞ்சம் பலம் இல்லாதவள் அப்படின்றத நாம் புரிஞ்சுக்கணும். இந்த ஆண் பெண் சமம் அப்படின்ற ஒரு தப்பான புரிதலை வச்சுக்கிட்டு எல்லா இடத்துலையும் நாம் வந்து இதை அப்ளை பண்ண முடியாது அப்படிங்கிற விஷயத்த நாம் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஒரு பெண் மேலே ஆணுக்கு இருக்கக்கூடிய அந்த ஈர்ப்பு அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய சக்தி. அதை வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து மட்டுப்படுத்த முடியவே முடியாது. இதுவும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இயற்கை, இதை இப்படியே விட்டுடுவோம், இதுக்கு மேலே இதை பற்றி டிஸ்கஸ் பண்ண தேவையில்லை. நாம் இப்போ எதை பற்றி புரிஞ்சுக்கணும்னா, மனிதன் இயற்கையானவனா அப்படின்றத பற்றி யோசிக்கணும். மனிதன் இயற்கையிலிருந்து ரொம்ப விலகி வந்து மிகவும் பயங்கரமான ஒரு சமுதாய கட்டமைப்பை உருவாக்கி இந்த இயற்கைக்கு எதிராக தன்னால் எவ்வளவு தூரம் செயல்பட முடியுமோ அவ்வளோ தூரம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறான் அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அப்போ இந்த விஷயத்தில் மட்டும் தொடர்ந்து இயற்கையாகவே வந்து நம்ம செயல்படுவோம் அப்படின்னு சொல்லி பெண்கள் மீது தொடர்ந்து அக்கிரமங்களும் அதிகாரமும் தவறான அணுகுமுறைகளும் நடந்துக்கிட்டே தான் இருக்குது.
ஸோ இதை தான் நாம் மாற்றிக்கணும். மற்ற எல்லாத்துலேயும் மாற்றிக்கிட்டோம், ஆனால் இந்த விஷயத்தில் மட்டும் மாற்றிக்காமல் இருக்கிறது அப்படின்றது மிகப்பெரிய தவறு. ஸோ இதை மாற்றிக்கணும். இதை மாற்றிக்கினா தான் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காமல் இருக்கும். இதுக்கு நாம் என்னெல்லாம் பண்ணலான்னா, முதல்ல கல்வி. நான் வந்து 12வது வரையும் படிச்சிருக்கிறேன். கிட்டத்தட்ட 14 வருஷம் படித்தேன். அதுக்கப்புறம் ஒரு டிப்ளமா கோர்ஸ் படித்தேன், அது ஒரு 4 வருஷம் போஸ்ட் டிப்ளமா. அதுக்கப்புறம் வந்து ஒரு பிஏ எக்கனாமிக்ஸ் படித்தேன், அது ஒரு 3 வருஷம். கிட்டத்தட்ட 21 வருஷம் நான் படித்து மட்டும் இருக்கிறேன். ஒரு கல்வி நிறுவனங்களுக்கு போய் படிச்சிருக்கிறேன். ஆனால் இந்த 21 வருஷமாக எனக்கு ஒரு சக உயிரான பெண்கிட்ட எப்படி பழகணும், அந்த பெண்ணை நான் எப்படி அணுகணும், அந்த பெண்ணுக்கு நான் எப்படி மரியாதை கொடுக்கணும், அந்த பெண்ணை எந்த இடத்துலலாம் நான் தொடக்கூடாது, எந்த இடத்துலலாம் நான் தொடலாம் அப்படின்றது ஒரு ஆணான எனக்கு எங்கேயுமே சொல்லித்தரப்படலை. அதே மாதிரி அந்த பெண்ணுக்கு அந்த கல்வி நிறுவனத்திலிருந்து இப்படியான கல்வி கிடைச்சதானாலும் கிடைக்கல. நான் பார்த்த வரையிலையும் இதுவரையும் அந்த மாதிரி எந்த ஒரு சம்பவமும் நடக்கலை. ஸோ உடனடியாக நம்ம கல்வி நிறுவனங்களில், இந்தியா முழுக்க கல்வி நிறுவனங்களில் என்ன பண்ணணும்னா, ஒரு ஆணும் பெண்ணும் எப்படி பழகணும் அப்படின்றத சொல்லி கொடுத்தே ஆகணும். இன்றைக்கும் நம்ம வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா, கோ எஜுகேஷன் அப்படின்ற ஒரு சிஸ்டத்தை டெமாலிஷ் பண்ணுறது எப்படி அப்படின்ற மாதிரியே தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கோமே தவிர, ஆணும் பெண்ணும் சரிசமமாக ஒன்றாக பழகுவது எப்படி அப்படின்ற முயற்சிக்குள்ளே போகாமல் இருக்கிறோம். இப்பயும் வந்து கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல் கட்டலாமான்னு யோசனை இருக்கிறோம், பாய்ஸ் ஹை ஸ்கூல் கட்டலாமான்னு யோசனை இருக்கிறோம். அதிக இடங்களில் நடக்கிற இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. ஒன்றா இருக்கிறது எப்படி அப்படின்றத ஒரு சகமாக, ஒரு கூட்டாக, ஒரு பாகுபாடு இல்லாமல் வாழறது எப்படி அப்படின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்குறதுக்கான முயற்சிகள் ரொம்ப ரொம்ப குறைவாக தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ கல்வி நிலையங்களில் தொடர்ந்து இந்த வகுப்புகள் நடக்க வேண்டியது மிக மிக அவசியம். ஒரு 21 வருஷம் கரெக்டாக எல்லா நாளும் வந்து ஓரளவுக்கு லீவ் போடாமல், நான் ஒரு ஒழுக்கமான ஸ்டூடெண்ட் தான், மார்க் நிறையா வாங்கலைன்னா கூட ஓரளவுக்கு நான் ஒரு கரெக்டான ஸ்டூடெண்ட் தான். இப்படி கரெக்டாக ஸ்கூலுக்கு போன எனக்கே, கரெக்டாக காலேஜுக்கு போன எனக்கே, இந்த மாதிரியான கல்வி நிறுவனம் கரெக்டாக பயிற்சி பெற்ற எனக்கே இந்த விஷயங்கள் எதுவுமே சொல்லித்தரப்படலை அப்படின்ற யோசிக்கும் போது, ஒரு ஒழுக்கம் இல்லாமல் ஒரு ஸ்கூலுக்கு போகாமல் ஏதோ ஒன்று எங்கேயோ ஒன்று சுற்றிட்டு இருந்தவனுக்கு எப்படி இந்த விஷயங்கள்லாம் புரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது? அப்போ அவன் கண்டிப்பாக இந்த சமுதாயத்தில் ஒரு எதிர் சக்தியாக தான், ஒரு பிரச்சனைக்குரிய சக்தியாக தான் வருவான். ஸோ கல்வி நிறுவனங்களில் உடனடியாக இந்த மாற்றத்தை நிகழ்த்தணும், உடனடியாக இது சம்மந்தப்பட்ட கல்வி வந்தே ஆகணும் அப்படின்றது என்னுடைய முதல் கோரிக்கை. இரண்டாவதாக குடும்பம். இப்போ எனக்கு 35 வயசு ஆகுது. இந்த 35 வயது வரைக்கும் எனக்கு நினைவு தெரிந்து இது வரைக்கும் என் அப்பாவோ என் அம்மாவோ இல்லை என்னை சுற்றி இருக்கக்கூடிய என் சொந்தங்களோ ஒரு சக பெண்ணிடம் எப்படி பழக வேண்டும் அப்படின்னு சொல்லியே தரல.
இன்னொரு பிரச்சனை என்னென்னா, எனக்கு கூட பிறந்த தங்கச்சி இல்லை. ஆனால் கூட பிறந்த தங்கச்சி அளவுக்கு ரொம்ப நெருக்கமான என்னுடைய சித்தியோடைய மகள்கள் 2 பேர் இருந்தாங்க. நாங்கள் வந்து சரியான விதத்தில் தான் பழகணும், எல்லாம் நடந்துச்சு. ஆனால் நேரடியாக ஒரு பெண்ணை எப்படி பார்க்கணும், ஒரு பெண்ணை எப்படி அணுகணும், ஒரு பெண்கிட்ட நாம் எப்படி நடந்துக்கணும், ஒரு பெண்ணுக்கு நாம் எப்படியெல்லாம் பாதுகாப்பு வழங்கணும் அப்படின்ற தகவல் வந்து சொல்லித்தரப்படவே இல்லை. இந்த குடும்பங்களில் அப்படியான ஒரு நிகழ்ச்சி நடக்கவே இல்லை. குறிப்பாக பெண்கள்கிட்ட மறைமுகமாக சொல்லித்தராங்களா என்னன்னு தெரியல. ஆனால் ஆண்களுக்கு நாங்கள் கிட்டத்தட்ட எங்கள் வீட்டில் வந்து ஒரு 6 பேர் இருக்கிறோம் ஆண்கள், ஆண் வாரிசுகள். இந்த ஆண் வாரிசுகள் யாருக்குமே இதுவரையும் எங்கள் வீட்டில் இருந்து யாருமே இப்படி ஒரு பாடத்தை எடுத்ததாக எனக்கு ஞாபகமே இல்லை. எடுக்கலைன்றது எனக்கு நல்லா தெரியும், எடுத்த மாதிரி எனக்கு எந்த ஞாபகமும் வரல. அப்போ இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. குடும்பங்கள் தொடர்ந்து இப்படியான விஷயங்களை தங்களுடைய குழந்தைகளுக்கு கற்றுத்தர வேண்டும். அதை கற்றுத்தருவதற்கு அரசாங்கம் அந்த குடும்பங்களுக்கு சரியான வகையில் ஒரு குறிப்பிட்ட சரியான இடைவேளையில் இந்த பாடங்களை எடுக்க வேண்டும் அப்படின்றது இன்னொரு கோரிக்கை. குடும்பம் இதை பற்றி பேசுகிறதே இல்லை. ஆனால் சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள், சமூகம், தான் வெளியே வந்து பழகக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஆண் ஒரு வட்டமாக உட்கார்ந்துருக்கக்கூடிய ஒரு குழுவில் என்ன நடக்கும் அப்படின்னா, அதிகபட்சமாக பெண்கள் குழுவில் நான் பெருசாக பங்கெடுத்துக்கிறது இல்லை, இருந்து வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் ஆண்கள் குழுவில் என்ன நடக்கும்னா, கண்டிப்பாக வந்து ஒரு பெண்ணை அடைவது எப்படி, ஒரு பெண்ணை பார்ப்பது எப்படி, ஒரு பெண்ணை சைட்டடிப்பது எப்படி, இந்த மாதிரியான தகவல்கள் பரிமாறிப்பட்டு கொண்டே இருக்கும். மோஸ்ட்லி இந்த கான்வர்சேஷனில், அதாவது இந்த குழுவான பேச்சுக்கள் என்ன நடக்கும்னா, பெண்களை மரியாதையாக அணுகுவது, பெண்களை சமமாக நடத்துவது அப்படின்ற கான்வர்சேஷன் பெரும்பாலும் நடக்காது. பெண்களை கொச்சையாக பேசுவது, பெண்களை எப்படி பாலியல் ரீதியாக அனுபவிப்பது, பெண்களை வந்து இச்சை பொருளாக பார்ப்பதை சம்பந்தப்பட்டது, இப்படியான விஷயங்களை தான் வந்து பேசுவாங்க, அதிகமாக பேசுவாங்க. அப்புறம் அந்த கூட்டத்தில் இன்னொன்று நடக்கும். என்ன நடக்கும்னா, யாராவது ஒருத்தன் அதில் பெண்களோட பழக்கமே இல்லாமல் இருப்பான். அவனை வந்து பார்த்து என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க வெறியேற்றுவாங்க. நீ எல்லாம் ஒரு ஆம்பளையே இல்லை, ஒரு பெண் கூட நீ பழகலை, உனக்கு பெண் கூட பழக வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா நீ ஒரு ஆம்பளை கிடையாது, நீ வந்து அதுக்கு தகுதியானவன் கிடையாது, நீ வந்து ஒரு இது அப்படின்ற மாதிரி அவனை புள்ளி பண்ணுவாங்க. இது அவனுக்கு என்ன தோணுன்னா, அப்படியான ஒரு வாய்ப்பு கிடைக்கும்போது, அவன் அந்த பெண்ணை அடைவதற்கான வாய்ப்பு கிடைக்கும்போது அவனுக்கு வெறி ஏற்பட்டு அவன் என்ன பண்ணுவான்னா, அந்த பெண்ணை பற்றி யோசிக்கவே மாட்டான். அவன் தனக்கு நான் வந்து ஏதோ வெற்றி அடைய போகிறேன், இந்த இத்தனை நாளாக நான் வச்சுருந்த என் மனசுக்கு என் மனசு திருப்தி அடையாத இந்த ஒரு வெறியை வந்து நான் தீர்த்துக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி தப்பான அந்த பின்விளைவுகளை யோசிக்காமல் அந்த தப்பான செயலில் ஈடுபட்டுறாங்க. அதாவது நீங்கள் வந்து இந்த கருத்து நீங்கள் கேட்ட உடனே இவன் வந்து இதை குற்றவாளிக்கு சப்போர்ட் பண்ணுறான்னு நினச்சிக்காதீங்க. குற்றவாளிகள் நிறைய விதங்களில் இருக்கிறாங்க. விரும்பி திட்டமிட்டு குற்றம் செய்பவர்கள் இருக்கிறாங்க. அந்த அர்ஜில் இப்போ வந்து ஐயோ வாய்ப்பு, நல்ல வாய்ப்பு இருக்குதே அப்படின்ற அந்த அர்ஜில் குற்றம் செய்கிறவர்கள் இருக்கிறாங்க. குற்றம்னே தெரியாமல் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. இது வந்து ஒரு குற்றம் கிடையாது, இது வந்து வந்து ஒரு இயற்கையோட விதி, பெண்ணை நாம் இப்படி தான் அனுபவிக்கணுன்ற மனநிலையிலலாம் கூட சிலர் இருக்கிறாங்க. ஸோ இனிமேல் இப்படி ஒரு குற்றங்கள் நடக்கக்கூடாதுன்னா இந்த மாதிரியான விஷயங்களில், இந்த மாதிரியான அணுகுமுறைகளில் மக்களுக்கு சொல்லித்தர வேண்டியது அவசியம். மக்கள் இதை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகளை தொடர்ந்து நாம் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கணும் அப்படின்றது ரொம்ப அவசியம். அதையெல்லாம் பண்ணாமல் இந்த குற்றங்கள் நடக்காது, இனிமேல் அது வந்து நல்ல தண்டனை கொடுத்து நடத்திடலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வாய்ப்பில்லை. ஸோ நமக்கு கல்வி நிலையங்கள்லேயும் குடும்பத்துலேயும் சரியான பாடங்கள், சரியான வழிமுறைகள், சரியான பாடங்கள் கற்பிக்கப்படும் போது, நமக்கு தெளிவான அறிவு கிடைக்கும்போது அவன் அந்த வெளியே பேசுறதுல என்ன பண்ணுவான்னா மாற்றங்கள் நடக்க ஆரம்பித்து விடும். வெளியே பேசுறது அந்த மாதிரி கொச்சையாக பேசுறது இல்லை அசிங்கமாக பேசுறது இந்த விஷயங்கள் நடக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து விடும். அது ஒரேடியாக ஒரே நாளில் அழிஞ்சிட்டுலாம் சொல்ல முடியாது, ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக இதில் மாற்றங்கள் ஏற்படும். இந்த வெளி சமூகம் ஒருவனுக்கு பாடங்களை சொல்லித் தருவதை நிறுத்த வேண்டும் என்றால் கல்வி நிலையங்களும் குடும்பமும் இந்த பாடங்களை சொல்லித்தர வேண்டும். அதில் இன்னும் தொடர்ந்து தயக்கங்கள் காட்டி கொண்டிருப்பது மிகப்பெரிய பிரச்சனை. பிறகு நமக்கு இன்னொருத்தர் மிகப்பெரிய பாடம் எடுக்கிறாங்க, ரொம்ப நாளாக எடுக்கிறாங்க. அவங்க யாருன்னா திரைத்துறையினர், சினிமா படம் எடுக்கிறவங்க. இந்த சினிமாவில் இப்போ கூட பார்த்தீங்கன்னா ராயன் படம் வந்துச்சு, தனுஷ் அவர்கள். தனுஷ் வந்து ஒரு மிகப்பெரிய நடிகர், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி தனுஷுடைய ஆசிரியர்கள், அவர் பயிற்சி பெற்ற இடங்கள்லாம் வந்து வெற்றிமாறன், செல்வராகவன், அப்புறம் இன்னும் மாரி செல்வராஜ், இந்த மாதிரி சூப்பர் டைரக்டர்கிட்டலாம் அவர் வந்து பயிற்சி எடுத்திருக்கிறார். அவர் இப்படி ஒரு காட்சியை வைக்கலாமா? அவருடைய அந்த ராயன் படத்தில் அவர் தங்கச்சியை இவரை வந்து பழி வாங்கிறதுக்காக, இவரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே எடுத்துன்னு வரதுக்காக எதிரி குழு வந்து அவர் தங்கச்சியை ரேப் பண்ணிடுறாங்களாம். ரேப் சீன் வைக்கல மற்றபடி, ஆனால் அந்த டைலாக் எல்லாமே வருது, அந்த ரேப் நடக்கிற ஒரு நிகழ்ச்சி நடக்குது. இப்போ 2024 கூட ஒருத்தனை நீங்கள் பழி வாங்கணும் அப்படின்னா அவன் குடும்பத்து பெண்ணை கற்பழிச்சா பழி வாங்கிடலாம் அப்படின்ற கதையை நீங்கள் எப்படி எழுத முடிஞ்சுது? இது நான் தனுஷ் மேலே வைக்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. தொடர்ந்து இந்த இந்திய திரைப்படங்களில் காட்டப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம் இதுதான். ஒரு குடும்பத்தை இல்லை ஒரு நபரை பழி வாங்கணும் அப்படின்னா அப்போ ஒரு ஆளை வந்து ரேப் பண்ணிடணும். அவங்க குடும்பத்தில் இருக்கிற ஒரு பெண்ணை ரேப் பண்ணிட்டோம்னா அந்த குடும்பம் பழி வாங்கப்பட்டுடும், இல்லைன்னா அந்த ஆளை வந்து பழி வாங்கப்பட்டுருவார். இது எந்த விதத்தில் சரியாக இருக்குது அப்படின்னு நினச்சி நீங்கள் இந்த காரியத்தை இந்த கதையில் வைக்கிறீங்க, இந்த காட்சியை வைக்கிறீங்க அப்படின்றது எனக்கு புரியவே இல்லை. வேறு விதமான பழிவாங்கல்களில் பண்ணலாம் இல்லையா? ஏன் ரேப் தான் பண்ணி ஆகணுமா? அப்போ நீங்கள் என்ன சொல்லி தரீங்க இந்த சமூகத்துக்கு? ஒருத்தரை வந்து நம்மளுக்கு பிடிக்கலன்னா அவங்கள வந்து ரேப் பண்ணிடணும். இது வெறி பிடித்த மனிதர்களுடைய மனசில் என்ன ஒரு நிலையை ஏற்படுத்தும்? ஆல்ரெடி அவன் புத்தி இல்லாதவன், வெறியில் இருக்கிறான், அவனுக்கு மனநிலை சரியில்லை, சரியான கல்வி அறிவு இல்லை, பிரச்சனையில் இருக்கிறான். அவங்ககிட்ட இப்படி ஒரு விஷயத்தை நாம் சொல்லி கொடுத்தோம்னா அவன் என்ன பண்ணுவான்? இதாண்டா சான்ஸு, இவன் நமக்கு ரொம்ப நாள் டெமி குத்துனுங்கிறாள், இவளை ரேப் பண்ணிடுவான்டா.
அதை தானே பண்ணின்னுக்கிறீங்க. ஸோ இந்த விஷயங்களும் மாற்றணும். திரைப்படங்கள் இப்படி எடுப்பதை தவிர்க்கணும். இன்னொரு விஷயங்கள் திரைப்படம் மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, பெண்களை திரைப்படங்கள் காட்டக்கூடிய விதம். ஒரு பெண்ணை ஒரு சக மனுஷியாக இந்த திரைப்படங்கள் நமக்கு காட்டுறதே கிடையாது. தொடர்ந்து பெண் அடையக்கூடிய ஒரு பொருள், பெண் அழகானவள், அவளுடைய அனைத்து அங்கங்களும் ரசிக்கக்கூடியது அப்படின்ற மாதிரியே தான் காமிக்கிறாங்க. அது காட்சிக்காக அழகாக இருக்குதுன்றதுக்காக காமிக்கிறாங்க, ஓகே. ஆனால் அது பொதுமக்களுடைய மனநிலையில், சராசரி மனுஷனுடைய மனநிலையில் என்ன ஒரு மனநிலை ஏற்படுத்தும்? ஒரு ஆம்பளை அம்மனமாக நின்னா கூட அவனுக்கு வந்து பெருசாக யாருக்கும் அதை பற்றி கண்டுக்க மாட்டாங்க. ஒரு ஆம்பளை அம்மனமாக நிற்கிறத அவமானமாகவே வந்து இன்றைக்கி வரையும் கூட தமிழ் சினிமாவில் காமிக்கலை. அது வந்து சாதாரணமாக தான் இன்றைக்கி வரையும் போயிட்டுருக்கு. ஆனால் ஒரு பெண்ணுக்கு சின்னதாக தன்னுடைய இடுப்பு தெரிஞ்சால் கூட அது கவர்ச்சி, அவளுடைய மார்பு கொஞ்சம் தெரிஞ்சால் கூட கவர்ச்சி, அவள் கண்ணில் இப்படி கண்ணை சிமிட்டினா கூட கவர்ச்சி, அவள் நகங்களில் இப்படி காமிச்சா கூட கவர்ச்சி, அவள் பாதங்களை காமிச்சாலும் கவர்ச்சி. இப்படி தொடர்ந்து பெண்களை வந்து ஒரு கவர்ச்சி பொருளாக அப்படியே வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறது அப்படின்னா, அப்போ ஒரு சாதாரண மனுஷனுடைய மனநிலையில் அவன் எந்த பொண்ணையாவது அவனால் வந்து சகஜமாக பார்க்க முடியுமா? அப்புறம் ஹீரோயினெல்லாம் நம்ம காமிப்போம். ஹீரோயினெல்லாம் யாரை காமிப்போம்னா, அப்படியே சும்மா வெள்ளையாக மைதா மாவு மாதிரி அழகாக இருக்கிறவங்களே தான் ஹீரோயின். உலகத்தில் இந்த வெள்ளையாக அழகாக மைதா மாவு இருக்கிற மாதிரி இல்லை நல்ல ஷேப்பில் இருக்கிறவங்க தான் சாதனை பண்ணிக்கிறாங்களா? வேறு யாருமே சாதனை பண்ணலையா? குண்டாக இருக்கிற பொண்ணுங்க சாதனை பண்ணலையா? இல்லை ஒல்லியாக இருக்கிற பொண்ணுங்க சாதனை பண்ணலையா? இல்லை கருப்பாக இருக்கிற பொண்ணுங்க சாதனை பண்ணலையா? இல்லை அவங்களாம் குடும்பத்தை நடத்தலையா? அவங்களெல்லாம் ஏன் நீங்கள் கதாநாயகியாக வைக்க மாட்டேன்றீங்க? அவங்களெல்லாம் ஏன் நீங்கள் கதையோடைய அம்சமாக வைக்க மாட்டேன்றீங்க? இது என்ன மனநிலையை ஏற்படுத்துது அப்படின்னா, தனக்கு அழகான ஒரு பெண் பக்கத்தில் இருக்கும்போது அவளை அடையக்கூடிய வாய்ப்பு, அதாவது பலவந்தமாக பலாத்காரத்தால் அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டால் அதை அடைந்துடணும் அப்படின்ற மனநிலையை அவனுக்கு ஏற்படுத்துது. ஏன்னா அவன் வாழ்க்கையில் வந்து அப்படி வந்து ஒரு மைதா மாவு அழகான ஒரு பெண்ணை வந்து அவன் பார்த்தே இருக்க மாட்டான். அவனுக்கு கிடைச்சிருக்காது, அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்காது. அப்படி ஒரு தனிமையில் ஒரு பெண்ணு கிடைக்கிறப்ப அவன் கற்பனையில் நினச்சிட்டு இருந்த அந்த அழகியெல்லாம் அங்கே வந்து கிடைக்கிறப்ப என்ன பண்ணுறான்னா, அவன் பின் விளைவுகளை யோசிக்காமல் தப்பு பண்ணிடுறான். தப்பு பண்ணதை நான் சரின்னு சொல்லவே இல்லை. தப்பு பண்ணுறதுக்கான காரணங்கள் எப்படியெல்லாம் இருக்குது அப்படின்றது தான் சொல்கிறேன்.
ஸோ சினிமாக்களில் இந்த மாதிரி காமிக்கிறத நிறுத்தணும். பெண்கள் வெறும் வந்து அழகு பொருள் கிடையாது, பெண்கள் வந்து அனுபவிக்கக்கூடிய பொருள் கிடையாது, பெண்களும் சக உயிர் தான், சக ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய உன்னோடு ஒரு அவசியமான ஒரு துணை உயிர் அது. அது இல்லாமல் நாம் இந்த உலகத்தை நடத்தவே முடியாது அப்படின்றது புரிய வைக்கக்கூடிய வகையில் இந்த சமுதாயத்தில் திரைப்படங்கள் இனியாவது அமையணும். விளம்பரங்கள் அதே மாதிரி எதுக்காக ஒரு இன்சூரன்ஸ் விளம்பரத்துக்கு ஒரு பெண் வந்து மார்பு தெரிகிற மாதிரி, லைட்டாக தெரிகிற மார்பு தெரிகிற மாதிரி ஒரு அவ்வளோ பெரிய போஸ்டரு எதுக்காக ரோட்டில் வைக்கிறீங்க? இன்சூரன்ஸ் போட்டால் உயிர் பாதுகாப்பு, அது சம்மந்தப்பட்ட ஏதாவது வைங்கடா. அதுக்கு கூட எதுக்கு ஃபிகர் எடுத்துன்னு வந்து நிற்க வைக்கிறீங்க? அங்கே கூட எதுக்கு காட்சி பொருளை வைக்கிறீங்க பெண்களை? இப்படி பெண்களை தொடர்ந்து அடைய வேண்டும், தொடர்ந்து வந்து பெண்களை ரசித்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு எல்லா பக்கமும் பாடம் எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. பெண்கள் கூட எப்படி பழகணும், பெண்களை எப்படி நாம் மதிக்கணும் அப்படின்ற பாடம் ஒரு ஆளும் ஒரு இடத்துலையும் எடுக்கலை. ஆனால் இப்படி எப்படியெல்லாம் பெண்ணை அனுபவிக்க வேண்டும் அப்படின்ற பாடத்தை மட்டும் தொடர்ந்து வேறு வேறு விதங்களில் எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, காமிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க, நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த விஷயத்தை மட்டும் பூத்திக்கிட்டே இருக்கிறாங்க நம்ம மண்டைக்குள்ளே. தெளிவாக இருக்கிற எனக்கே டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்றப்ப நீங்கள் நினைக்கலாம் நான் தெளிவாக இருக்கிறேன், நான் நினச்சின்னுக்கிறேன், உங்களுக்கு எதனா குழப்பம் இருந்தால் நீங்கள் அதை யோசிங்க. ஆனால் தெளிவாக இருக்கிறேன்னு நினைக்கிற எனக்கே இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு நான் எனக்குள்ளேயே அந்த மாதிரி தவறான எண்ணங்கள்லாம் வருது அப்படின்றப்ப ஒரு தெளிவில்லாத ஒரு அவசரக்காரன், ஒரு ஆத்திரக்காரனுக்கு மனநிலை என்னவாக இருக்கும்னு நீங்கள் பாருங்கள். இன்னொரு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்றது என்னென்னா இணையதளம், இன்டர்நெட். இந்த சமுதாயம் எவ்வளோ ஒரு பிற்போக்கான சமுதாயம் அப்படின்றது இந்த அரசாங்கத்துக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இதை எவ்வளோ பிற்போக்காக வச்சுருக்கணும் அப்படின்றதுலையும் இந்த அரசாங்கம் ரொம்ப திடமாக தெளிவாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் உலகமயமாக்கலுடைய விளைவாக இந்த சமுதாயத்துக்கு பொருந்தாத பல விஷயங்களை தொடர்ந்து இந்த சமுதாயத்துக்கு கொடுத்துக்கிட்டே இருக்குது. அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னென்னா இன்டர்நெட். இந்த இன்டர்நெட் வழியாக தான் நான் இப்போ உங்ககிட்ட பேசுகிறேன். ஆனால் இந்த இன்டர்நெட் பல வகையில் பலருக்கும் பல விதமான பயன்பாட்டுகளை பயன்படுத்திக்கிட்டு தான் இருக்குது, வழிவகுக்குது, அந்த பயன்படுத்துறதுக்கான வழிகளை கொடுத்துக்கிட்டே இருக்குது. அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா பான் வெப்சைட்ஸ். பான் வெப்சைட்ஸை உங்களால் தடுத்துட முடியுமா அப்படின்னா வாய்ப்பே கிடையாது. இன்டர்நெட்டுன்னு ஒன்று இருக்கிற வரைக்கும் பான் வெப்சைட்டை உங்களால் தடுக்கவே முடியாது. ஒன்று இன்டர்நெட்டை கம்ப்ளீட்டாக கட் பண்ணிடணும், இல்லைன்னா பான் வெப்சைட்ஸில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அது நிஜம் கிடையாது அப்படின்றது தொடர்ந்து இந்த சமுதாயத்துக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கணும், கவுன்சிலிங் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக, உங்களுடைய ஜாலிக்காக, அந்த நேரத்தை பொழுதை போக்குவதற்காக, உங்களுடைய அந்த சின்ன இச்சையை தீர்த்து கொள்வதற்காக அப்படின்னு நீங்கள் தொடர்ந்து பாடம் எடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த பான் மூவிஸ், அதாவது இந்த ப்ளூ ஃபிலிமில் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாச வித்தியாசமாக செக்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டிசைன் டிசைனாக வந்து பண்ணுறாங்க. அதெல்லாம் நிஜத்தில் பண்ண முடியுமான்னா முடியாது, வாய்ப்பு கிடையாது. அதே மாதிரி உறவுகள் ஒரு பயங்கரமான கேவலமான மனநிலையில் அந்த செக்ஸ் வந்து இருக்கும். அதாவது அந்த படங்களை நாம் பார்த்துட்டோம்னா, அந்த படங்களை பார்த்த பிறகு நமக்கு வந்து யாருமே வந்து நமக்கு சகோதரியாவோ அக்கா தங்கச்சியாவோ அம்மாவாவோ தெரியவே மாட்டாங்க. எல்லாருமே நம்மளுக்கு வந்து ஒரு பெண்ணாக தான் தெரிவாங்க. அவங்கள வந்து அணுகணும், அவங்க கூட வந்து செக்ஸ் வச்சுக்கணும், இப்படி தான் தெரிவாங்க. அந்த மாதிரி தான் இந்த பான் சைட்ஸில் இருக்கக்கூடிய படங்கள்லாம் நமக்கு கதை சொல்லுது. அதே மாதிரி அந்த பான் சைட்ஸில் வர கேரக்டர்ஸ் எல்லா கேரக்டருமே வரும். போஸ்ட்மேன்லேருந்து, டிரைவர்லேருந்து, டாக்டர்லேருந்து, மசாஜ் பண்ணுறதுலேருந்து இப்படி பல விதமான கேரக்டர்ஸ் வரும். அப்படின்னா அந்த பான் சைட்ஸ் நமக்கு சொல்லித்தரது ஒரு மறைமுகமான விஷயம் என்னென்னா, எல்லாரையுமே நம்ம வந்து அணுகலாம், எல்லாரையுமே வந்து டக்குன்னு நம்ம போயிட்டு நம்ம கூப்பிட்டா உடனே வந்துடுவாங்க, அவங்க வரலன்னா கூட நம்ம வலுக்கட்டாயமாக பண்ணிட்டா கூட அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்ற இன்னொரு மறைமுகமான மிகப்பெரிய தாக்கத்தை இந்த பான் சைட்ஸ் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த பான் சைட்ஸை உங்களால் தடுத்துட முடியுமான்னா இன்டர்நெட்டுன்னு ஒன்று இருக்கிற வரைக்கும் இந்த பான் வெப்சைட்ஸை உங்களால் தடுக்கவே முடியாது. நீங்கள் எவ்வளோ வித்தை காட்டினாலும் அதையும் மீறி இது நடக்கும். அதனால் அதை நீங்கள் தடுக்க முடியாது. ஆனால் அதுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தலாம். இதை எப்படி பயன்படுத்தணும், இது எந்த அளவுக்கு பயன்படுத்தணும் அப்படின்ற விழிப்புணர்வை நீங்கள் தொடர்ந்து ஏற்படுத்தணும். அதுக்கான பாடங்களை நீங்கள் வந்து மக்கள் மத்தியில் ஏற்படுத்தணும். இதெல்லாம் அரசாங்கம் செய்யணுமா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இதெல்லாம் அரசாங்கத்தோடைய வேலையான்னு கேட்பீங்க. இன்றைக்கி பிரச்சனைன்னா யார் போய் நிற்கிறது? அரசாங்கம் தான் நிற்கணும். அந்த பிரச்சனைக்கு தீர்வு யார் கொடுக்கணும்? அரசாங்கம் தான் கொடுக்கணும். அந்த பிரச்சனைக்கு தண்டனை யார் கொடுக்கணும்? அரசாங்கம் தான் கொடுக்கணும். அப்போ அந்த பிரச்சனையை வராமல் தடுக்கிறதும் யாருடைய பொறுப்பு? அரசாங்கத்தோடைய பொறுப்பு தான். ஸோ அரசாங்கம் இது எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணி இது எல்லாத்துக்கும் ஒரு திட்டம் போட்டு இதுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். இதுக்கான மனநிலை மாற்றத்துக்கான முன்னெடுப்புகளை ஏற்படுத்தணும். கல்வி நிலையங்களில், குடும்பத்தில், இணையதளங்களில், திரைப்படங்களில் எல்லா இடத்துலையும் மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளையும் முன்னெடுப்புகளையும் வழிமுறைகளையும் அரசாங்கம் உருவாக்க வேண்டும். கடைசியாக இன்னொன்று என்னென்னா தண்டனை. அந்த தலையை வெட்டுற தண்டனை வந்து நான் பார்த்தேன் சொன்னேன் இல்லைங்களா? தலை வெட்டுற தண்டனை அங்கே நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னா ஒரு விஷயத்தை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். என்ன விஷயம்னா, தலையை வெட்டுவாங்கன்னு தெரிஞ்சும் அங்கே அந்த குற்றம் நடந்திருக்கு. அப்போ தண்டனைகள், கடுமையான தண்டனைகள் இந்த பிரச்சனைக்கு தீர்வாகாது.
ஷரியத் சட்டம், அதாவது இஸ்லாமிய சட்டம் எல்லாருக்கும் தெரியும். துபாய் இந்த மாதிரியான முஸ்லீம் நாடுகளுக்கு, அந்த நாட்டில் வாழறவங்களுக்கு, அந்த நாட்டுக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் இந்த விஷயம் நல்லாவே தெரியும். இந்த மாதிரி அங்கே போய் ஒரு பிரச்சனையில் மாட்டிங்கன்னா நம்ம தலையை வெட்டிடுவாங்கன்றது தெரியும். தெரிந்திருந்தும் நடக்குது அப்படின்னா என்ன? அந்த அளவுக்கு இது ஒரு மிகப்பெரிய தூண்டக்கூடிய ஒரு விஷயம், தவறு செய்ய தூண்டக்கூடிய ஒரு விஷயம். இந்த காமம் அப்படின்றது ஒரு வெறி பிடித்தார் போன்ற ஒரு செயல். அதை அப்படியெல்லாம் ஒரு சட்டத்தாலேயோ ஒரு இதுவாலேயோ நிறுத்திடவே முடியாது. இதை முறைப்படுத்த வேண்டும், மனநிலையை சமநிலைப்படுத்த வேண்டும். மனநிலை சரியான மனநிலைக்கு, சரியான சிந்தனை ஆற்றலுக்கு மக்களை வழி நடத்த வேண்டும். அப்போதான் இந்த குற்றங்கள் குறையுமே தவிர பயங்கரமான தண்டனை கொடுத்தாலாம் குறையாது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால் உடனே அவனை நடுரோட்டில் தூக்கின்னு வந்து நிற்க வச்சு சுட்டுடுங்க, தூக்கில் போட்டுடுங்க அப்படின்னா தொடர்ந்து தண்டனைகள் கொடுக்கப்பட்டுட்டே தான் இருக்குது. அந்த ரேஷியோவில் குற்றங்கள் நடப்பது நிறுத்தப்படவே இல்லையே, தொடர்ந்து குற்றங்களும் நடந்துக்கிட்டு தானே இருக்குது. அப்போ தண்டனைகள், நாம் இப்போ வழங்கக்கூடிய தண்டனைகள் அல்லது இனிமேல் நாம் வழங்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய கடுமையான தண்டனைகளோ எந்த விதத்திலையும் இதுக்கு உதவாது அப்படின்ற விஷயத்தை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இதற்கான தீர்வாக என்ன இருக்குன்னா, ஒட்டுமொத்த மக்களுடைய மனநிலையை சரிப்படுத்துவது தான். ஒட்டுமொத்த மனிதர்களுடைய, ஒட்டுமொத்த மக்களுடைய மனநிலையை ஒரு சீரான நிலைக்கு கொண்டு வருவது, சரியான பார்வைக்கு கொண்டு வருவது மட்டும்தான் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு தர முடியுமே தவிர தண்டனைகள் தீர்வாகாது. அதுக்காக தண்டிக்காமல் இருக்க முடியுமான்னா தண்டிச்சு தான் ஆகணும். பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் எதிராளியை தண்டிப்பதனால் மட்டுமே தான் திருப்தி அடைவார்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை நடக்காமல் இருக்கணும், இதை தடுக்கணும் அப்படின்னா அப்பையும் எவனாவது ஒருத்தன் கோடியில் ஒரு கிறுக்கன் அதை பண்ணி தான் தீருவான். ஒரு பைத்தியக்காரன், ஒரு மூளைகெட்ட, ஒரு வெறி பிடித்த மனநிலை பாதிக்கப்பட்டவன் கண்டிப்பாக இந்த மாதிரியான மனநிலை பாதிக்கப்பட்டவன்னா நீங்கள் மனநிலை வளர்ச்சி அடையாதவர்களை சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க. இது மனநிலை கோளாறு இருக்கிறவர்கள், அதாவது இந்த மாதிரி வெறி வந்துட்டவங்க, அந்த மாதிரி ஆட்களை சொல்கிறேன். அவர்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகளை செய்வார்கள், இந்த மாதிரி கொலைகளை செய்வார்கள். ஆனால் ஒட்டுமொத்த சமுதாயமும் இதை செய்யாமல் இருக்கணும். அந்த எக்ஸப்ஷனலை விட்டுட்டு மற்றவங்க யாருக்கும் இந்த மனநிலை வரக்கூடாதுன்னா இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள், இந்த மாதிரியான விழிப்புணர்வுகள், இந்த மாதிரியான கல்வி அவசியம். அதற்கான முன்னெடுப்புகளை நாம் செய்ய வேண்டும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல வந்த கருத்து. அரசாங்கம் இதுக்கான சரியான முடிவை எடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சமுதாயமும் தன்னளவில் சரியான பாடங்களை சரியான முறையில் பேசி பெண்களை சமமாக பார்ப்போம். இனி ஒரு குற்றம் இப்படி நடக்காத அளவுக்கான நடைமுறைக்கு தகுந்த வழிகளில் போராடுவோம்.
நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நம்மளுடைய வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய வலுவான கருத்துக்களை கமெண்ட் பகுதியில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து பேசுவோம். ஜெய் பீம், நமோ புத்தாயா.